இந்த மயில் வந்துட்டு ரொம்ப அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுனால வீட்டில் அதெல்லாம் தாங்கிக்க முடியாத பாக்கியம் மாணிக்கம் ஸ்டேஷனுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண செஞ்சிடறாங்க. என் பொண்ணை அடித்து கொடுமைப்படுத்தினாங்க, இங்கே வரதட்சணை கேட்டு இங்கே பல வகையில் தொந்தரவு செஞ்சாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே மொத்த குடும்பத்தையும் ஸ்டேஷனில் கொண்டு வந்து உட்கார வச்சாராங்க பாக்கியம். அத்தனை பேரும் ஸ்டேஷனில் உட்காந்துருக்க பாக்கியத்தை பார்த்துட்டு இங்கே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் கோவப்பட, எப்படி இப்படிலாம் பொய் சொல்ல முடிஞ்சதுன்னு கோமதி கோவப்பட, ஸ்டேஷனில் இருக்க போலீஸோ இங்கே கோமதி குடும்பத்தை தான் கண்ட்ரோலில் பண்ணி வைக்கவும் செய்கிறாங்க. ஒரு பொண்ணை அடித்து துன்புறுத்தி அந்த பொண்ணுக்கு வரதட்சணை கொடுமை கொடுத்ததுனால உங்கள் வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா? எத்தனை வருஷம் எங்கள் ஜெயில் வாழ்க்கை வாழணும்னுமா அது உங்களுக்கு தெரியுமா? அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் எங்கள் ஸ்டேஷனில் நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம், இந்த குடும்பத்தில் மீதி இருக்கவங்களாம் யார்? அவங்க எல்லாருமே இந்த ஸ்டேஷனுக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால் மற்றவங்க அத்தனை பேரையும் கூட்டிகிட்டு வரதுக்காக ஸ்டேஷன்லேருந்து எல்லாருமே போகவும் செய்கிறாங்க. என் பொண்ணை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பி டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிங்கல்ல, உங்கள் குடும்பத்தை நான் எப்படி ஸ்டேஷனில் உட்கார வச்சேன் பார்த்தீங்களான்னு எங்கள் தெனாவட்டா எங்கள் பாக்கியம் நின்றுட்டு இருக்காங்க. மயிலு கூட தன் வாழ்க்கைக்காக வாயை மூடிட்டு அமைதியாக வேடிக்கை பார்க்க தான் செய்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சும் கூட அப்போ கூட சுட சொல்கிறாங்க, ஏன்க்கா என்கிட்ட நீ இத்தனை விஷயங்களை சொல்லிட்டு இப்போ நீ அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு நடந்துக்கிறியே, இது சரியாக இருக்காக்கா அப்படின்னு சொல்ல, நான் என்ன சுடர் பண்ண முடியும்? நான் அந்த வீட்டில் போய் வாழணும்னா இந்த விஷயத்தில் நான் அமைதியாக தான் இருந்தாகணும். என் மாமாவை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. ஈஸியாக டிவோர்ஸ் பத்திரத்தில் என்னால் சைன் பண்ணிட்டு என்னால் அவரை விட்டுட்டு வெளியே வந்து வாழவும் முடியாது அப்படின்ற மாதிரி இங்கே தங்கமயில் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஷயத்தை கேள்விப்பட்ட எங்கள் மீனா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிச்சு போக தங்கமயில பார்க்க தான் வராங்க. அக்கா என்னக்கா நடக்குது, நீங்களாச்சும் போய் சொல்லலாம்ல அப்படின்னு சொல்ல, என்னை மன்னிச்சிரு மீனா, என்னால் இந்த விஷயத்துல அவங்க பக்கமாக தான் நிற்க முடியும் அப்படின்னு சொல்ல, அக்கா நீங்கள் தப்பு பண்ணுறத ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க பக்கம் தான் நிற்கிறீங்க. உங்களுக்கு நியாயம் கேட்கணும்னா அதை சரியான முறையில் போராடி கேட்கணும், திரும்பவும் தப்பான முறையிலேயே நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு எங்கள் தங்கமயிலோ, இல்லை மீனா, நான் அந்த வீட்டுக்குள்ளே சரவணன் மாமா கூட வந்தே வாழ்ந்தாகணும்னு சொல்ல, ஒருத்தருடைய விருப்பம் இல்லாமல் எப்படிக்கா உங்களால் அந்த வீட்டில் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும்? இவ்வளோ தூரம் ஸ்டேஷனில் கொண்டு வந்து உங்கள் அம்மாவும் அப்பாவும் அந்த மொத்த குடும்பத்தையும் உட்கார வச்சிருக்காங்க, இது எப்படிக்கா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எங்கள் தங்கமயில் வந்து மீனா கிட்ட, மீனா தயவு செஞ்சு என் விஷயத்தில் நீ தலையிட வேணாம், அந்த வீட்டில் நான் வந்து வாழணும்னு ஆசைப்பட்றேன், நிச்சயமாக எங்கள் அம்மா கேஸை வாபஸ் வாங்குவாங்க, அந்த வீட்டுக்கு நான் வரணும், அதனால் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அக்கா நீங்கள் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் இங்கே ஸ்டேஷனில் இருக்காங்க இங்கே பாக்கியம் போயிட்டு பேசுகிறாங்க. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் பொண்ணுக்கு அந்த வீட்டில் வாழ்கிறதுக்கு இடம் கொடுங்க, அந்த வீட்டில் அவள் திரும்பி வந்து வாழணும்னு முடிவு பண்ணுனீங்கன்னா இப்போவே உங்கள் குடும்பத்து மேலே இருக்க கரையை என்னால் போக்க முடியும், நான் எங்கள் ஸ்டேஷனில் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு பாக்கியம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியனும் கோமதியும் முறைச்சு போய் பார்த்தபடி நிற்க, என்ன சொல்கிறாங்க அவங்க? அங்கே ஸ்டேஷனில் இருக்க அந்த லேடி போலீஸ் வந்துட்டு பாக்கியத்தை பார்த்து கேட்க, இருங்க மேடம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்யாணம் ஆகாத பொண்ணு வரைக்கும் இந்த ஸ்டேஷனில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம், இதெல்லாம் தேவையா உங்க குடும்பத்துக்கு? நாளை பின்ன ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்த இந்த பொண்ணுக்கு இங்கே யாராவது மாப்பிள்ளை கொடுப்பாங்களா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாக்கியமும் இதை கேட்ட இங்கே பாருங்க எல்லா தப்பையும் அந்த குடும்பம் பண்ணிட்டு நம்ம மேலே எப்படிப்பட்ட புகாரை கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் பார்த்து முறைக்கிறாங்க. சம்மந்தி உங்கள் குடும்பத்தை கேவலப்படுத்தணுன்றதுக்காக செய்யலை, இப்போவும் நான் என் பொண்ணு வாழ்க்கைக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல பொய்யான ஒரு பழியை தூக்கி எங்கள் மேலே போட்டு எங்களை ஸ்டேஷனில் கொண்டு வந்து உட்கார வச்சு பிளாக்மெயில் பண்ணுற நீ எல்லாம் அப்படின்ற மாதிரி எங்கே அரசி வந்துட்டு சொல்ல, வண்டு சிண்டெல்லாம் என்னை பார்த்து இந்த அளவுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டுல, அப்போ நான் இதை கூட செய்யலை நான் எப்படின்னு அங்கே பாக்கியம் தெனாவட்டா நிற்கிறாங்க. முக்கியத்துக்கு பத்தாத்துக்கு இங்கே சரவணன்லேருந்து செந்திலேருந்து எல்லாமே ஸ்டேஷனில் இருக்க கதிருமே ஓடி வந்துடுறாங்க. நீ யாருப்பான்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கேட்க கதிர் வந்துட்டு இந்த குடும்பத்தில் ஒரு ஆளுதான் தெரிஞ்சதும் அவங்களே உட்கார வச்சிடறாங்க. ராஜி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க, கோமதி ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்க, இதை பார்த்துட்டு இருக்க பசங்களுக்கெல்லாம் கோபம் தான் வருது அந்த குடும்பத்து மேலே. அந்த நேரத்தில் தான் மீனா வராங்க. மீனா உள்ளே வரவங்க மேடம் அப்படின்னு சொல்ல, மேடம் இந்த பொண்ணுமே இந்த குடும்பத்தை சேர்ந்த மருமக தான், ஏன்னா இந்த குடும்பத்துலேருந்து இந்த பொண்ணுகிட்ட இருந்தெல்லாம் பணம் நகைன்னு நிறைய வாங்கியிருக்காங்க, அதனால தான் அந்த பொண்ணுங்களை அடித்து கொடுமை கூட படுத்தாமல் அந்த வீட்டில் வாழ வச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, மேடம் இவங்க சொல்கிறதெல்லாம் போய் நானும் கதிருமே காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவங்க தான், எங்கள் மேலே அப்படிப்பட்ட எந்த புகாரும் கிடையாது, நாங்கள் அந்த மாதிரி நடந்துக்கிட்டதும் கிடையாது, இந்த குடும்பம் எங்களை நல்லா தான் வச்சு பார்த்துக்கிறாங்கன்னு சொல்ல, அதெல்லாம் இல்லை மேடம், இந்த பொண்ணு கல்யாணத்தன்னைக்கே 100 பவுன் நகையை வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு ஓடி வந்ததுனால தான் இந்த வீட்டில் இப்போ வரைக்கும் இந்த பொண்ணை வீட்டில் வச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, மேடம் அப்படிலாம் எதுவும் இல்லை மேடம்னு கதிர் வேற சொல்கிறாங்க. அதுக்கு அங்கே இருக்க லேடி போலீஸும், அப்போ இந்த வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்டலாம் வரதட்சணையாக நகைகள் எல்லாத்தையுமே வாங்கியிருக்கீங்க அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, மேடம் எங்களுக்கு எங்கள் நகை கூட வேண்டாம், என் பொண்ணுக்கு எந்த துன்புறுத்தலும் இல்லாமல் அந்த வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்தா போதும், அப்போ நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு அங்கே பாக்கியம் சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்கிறாங்க, இனி எந்த தப்பும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வாழ வந்த மருமகள்களை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கோங்கன்னு சொல்ல, அங்கே நிற்கிற மீனா அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்ல வரேன்னு சொல்லி கேட்க, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இப்போ இவங்க சொல்லிட்டு இருந்தாங்களே மேடம் கதிர் ராஜி விஷயத்தில் தேவையில்லாமல் கதிர் ராஜி விஷயத்தை பற்றி இழுக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க இழுத்துட்டாங்க. இந்த நகை விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நகையை காணும்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க, அவங்க திருடனை பிடிச்சி கண்டிப்பாக பாதி நகையை வந்து மீட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் உண்மைதான், இதில் நாங்கள் தப்பு சொல்லலாம், ஆனால் உண்மை நடந்தது என்னன்னு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்களுக்கு தெரியும்லன்னு சொல்லும்போது அந்த லேடி போலீஸ் ஏற்கனவே இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து நகையை மீட்டு கொடுத்த போலீஸ்க்கு கால் பண்ண, ஆமாம் மேடம் அப்படின்னு அவங்க உண்மையை சொல்லிடுறாங்க. ஃபோனை வச்சுட்டு இங்கே பாக்கியத்தை மாற்று முறைக்கவும் செய்கிறாங்க போலீஸும். முறைச்சதும் பாக்கியம் வந்துட்டு அது எப்படியோ மேடம், ஆனால் அந்த நகைகள் எல்லாமே இப்போது இங்கே இந்த பொண்ணு மூலமாக அந்த வீட்டிலேருந்து வெளியே வந்தது தானே மேடம் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்ட போலீஸும், ஆனால் நகையை இந்த பொண்ணு எடுத்துகிட்டு வந்ததாக இருக்கலாம், ஆனால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க யாரும் அந்த நகையை யூஸ் பண்ணலைல்ல அப்படின்ற மாதிரி போலீஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏமாத்தினது எல்லாமே இந்த குடும்பத்தை இந்த குடும்பம் தான் மேடம் ஏமாத்திருக்காங்க, இவ்வளோ ஏமாத்து வேலைகளை பார்த்துட்டு இப்போ மொத்த குடும்பமும் இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்கள் குடும்பத்து மேலே பழியை போட்டு இங்கே கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னு இங்கே மீனா சொல்ல, என்னம்மா சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, இந்த வீட்டில் எங்கள் வீட்டிலேருந்து எந்த பவுனும் நகைன்னு யாரும் கேட்கவே இல்லை, இவங்களாக தான் 70 பவுன் நகையை எங்கள் தங்கமயிலக்காவுக்கு போடுறதா சொல்லி 70 பவுன் நகையை வந்து தங்கமயிலக்காவுக்கு போட்டு அந்த வீட்டுக்கு அனுப்புனாங்க. அப்படி தான் வீட்டில் இருக்க எல்லாருமே நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே சுத்த பொய் மேடம். 70 பவுன் நகை முழுக்க முழுக்க இங்கே தங்கம் கிடையாது, ஏமாற்றி இந்த கல்யாணத்தை நடத்தியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் நகைன்னு கேட்கல, ஆனால் எதுக்காக இந்த பித்தலாட்டம் போய் இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே கேட்கவும் செய்கிறாங்க மீனா. மேடம் பார்த்தீங்களா, உங்கள் முன்னாடியே எப்படி பொய் பேசுகிறாங்க பாருங்க. 70 பவுன் நகையை எடுத்து அதை செலவு பண்ணிட்டு இப்போ 70 பவுன் நகையை கொண்டு வந்து அதை கௌரிங்கா மாற்றி வச்சுட்டு அதை நாங்கள் தான் போட்டோன்னு எப்படி சொல்கிறாளுங்க பாருங்க மேடம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க போலீஸும். ஆதாரம் இல்லாமல் இங்கே வந்து நின்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியாதா மேடம், ஆதாரம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆதாரம்னு சொல்லி கேட்க, அங்கே மீனா வந்துட்டு தன் கையில் இருக்க ஃபோனில் இருக்க வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அன்னைக்கு அந்த ஃபங்க்ஷன் அப்போ ரெண்டு பேரும் ராஜி மீனா ரெண்டு பேரும் இங்கே செல்ஃபியில் இருந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும் போது தான் அவங்க தங்களுக்கு பின்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டு அதை ஆஃப் பண்ண கூட மறந்துட்டு திரும்பி நிற்பாங்க. அதில் தான் வீடியோ ஆன் ஆகிருக்கும். அப்படி அந்த வீடியோ ஆன் ஆகும்போது அவங்க பேசினது அத்தனையுமே இதில் ரெக்கார்ட் ஆகிருக்கும், கிளியராக ரெக்கார்ட் ஆகிருக்கும். அதை தான் இங்கே காட்டவும் செய்கிறாங்க. மேடம் இவங்களே இவங்க வாயால் உண்மையை ஒத்துக்கிட்டதும் இதை நாங்கள் வீட்டில் சொல்லாமல் இருக்கணுன்றதுக்காக எங்ககிட்ட கெஞ்சினது வரைக்கும் இதில் ரெக்கார்ட் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உண்மை இந்த விஷயம் எதுவுமே எங்கள் குடும்பத்துக்கு தெரியாது மேடம். தெரிஞ்சால் கூட அவங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்துட்டு செய்ய சொல்ல மாட்டாங்க. 70 பவுன் நகை எங்களுக்கு வேணும்னு அவங்க உறுதியாக நிற்க கூட மாட்டாங்க. ஆனால் வயசு விஷயம், வேலை விஷயம், படிப்பு விஷயம், இப்போ நகை விஷயம்னு எல்லாத்துலேயும் பித்தலாட்டம் பண்ணி அந்த குடும்பத்தை ஏமாத்தினா அப்போ அவங்க எல்லாருக்கும் கோவம் வரத்தானே மேடம் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மீனா சொன்ன விஷயத்தை கேட்ட போலீஸே அதிர்ந்து போய் அப்படியே கிளம்பி நிற்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இங்கே பாக்கியத்திலேருந்து மாணிக்க வரைக்கும் முறைச்சி பார்த்துட்டு நிற்க உங்கள் பொண்ணு முதல்ல இங்கே வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் அந்த மயிலை வந்துட்டு கூட்டிகிட்டு வராங்க. அடித்து துன்புறுத்தினதா சொன்னீங்க, அதுக்கான அடையாளம் எதுவுமே இல்லையே அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து கேட்க, மேடம் அடித்தா அது உள்காயமாக தானே மேடம் இருக்கும் அப்படின்னு சொல்ல, உண்மையை சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு போலீஸ் அங்கே நின்றுகிட்டு இருக்க அந்த பாக்கியத்து கன்னத்தில் ஓங்கி பலார் அண்ணு அறையை விட அதை வாங்கிட்டு பாக்கியம் அப்படியே தலைக்கு கீழே போட்டபடி நிற்கவும் செய்கிறாங்க. தங்கமயில பார்த்து இங்கே ஒரு அதட்டு அதட்டணுன்னு, எங்கள் அம்மா சொன்னது எதுவுமே உண்மை இல்லை மேடம், அது வந்து நாங்கள் தான் பொய் சொன்னோம், என்னை யாரும் அடித்து துன்புறுத்தலை, வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தலைன்னு தங்கமயிலே தன் வாயால் உண்மையை ஒத்துக்கிடவும் செய்கிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே வீட்டில் இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போக, ஏமா உன்னால் நியாயமாக ஒரு போராட்டத்தை கூட செய்ய முடியாதா? திரும்ப திரும்ப அந்த குடும்பத்துக்கு எதிராக அநியாயமாக இப்படி போராடினா அந்த குடும்பத்தில் இருக்கவங்க உன்னை எப்படி தான் ஏற்றுப்பாங்க? சொல்ல போனால் அவங்க தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும், உங்கள் எல்லாரையும் முட்டிக்கு முட்டி தட்டி உள்ளே தூக்கி வச்சிருக்கணும். குடும்பத்தை ஏமாற்றி கல்யாணம் பண்ணினதுக்கு உங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு போலீஸ் கேட்க, எங்களை மன்னிச்சிருங்க மேடம்னு சொல்லிட்டு அங்கே தங்கமயில் அழுக, போமா முதல்ல உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் கண்ணு முன்னாடி நிற்க விடாத, இல்லைன்னா நான் அடித்து உள்ளே தூக்கி வச்சிருவேன், அழைச்சிட்டு போமா வெளியே அப்படின்னு சொல்லி இங்கே திட்டம் செய்கிறாங்க. சாரி சார் அப்படின்னு சொல்ல, மேடம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது என்ன ஏதுன்னு விசாரிங்க, அடித்து துன்புறுத்துகிற அளவுக்கு நாங்கள் எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் வீட்டு மருமகள்னால இன்னைக்கு உங்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு போலீஸ் அவங்கள விடுவிக்க குடும்பத்தோடு வெளியே வந்து நிற்க தங்கமயில் அங்கே தங்கமயில் வந்துட்டு தங்கமயில் அழுதுகிட்டே இருக்க மீனா தங்கமயில் பக்கத்தில் போகிறாங்க. என்னக்கா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சரி பண்ணணும், உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணுற பொறுப்பை உங்கள் அம்மா அப்பா கையில் ஒப்படைச்சா இப்படி தான் எல்லாத்தையுமே இழந்து நிற்கணும். திரும்ப திரும்ப தப்புக்கு மட்டுமே தான் துணை நிற்கிறீங்க, தப்பை மட்டுமே தான் செய்றீங்க, இது எப்படிக்கா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்க தங்கமயில் ஓன்னு அழுகுறாங்க. நீ கூட எனக்கு நான் எப்படிக்கா உதவி செய்வேன், மொத்த குடும்பத்தையும் ஜெயிலில் உட்கார வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறது வேணா உங்கள் கவலை பொறுப்பாக இருக்கலாம், ஆனால் உங்களை மாதிரி என்னால் ஒரு நாள் இருக்க முடியாதுன்னு சொல்ல, ஏண்டி இவளை பார்த்து கற்றுங்கடி, இவளையும் ராஜியையும் பார்த்து நீ கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது, இனிமே உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த உறவும் இல்லை, கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு இங்கே தங்கமயில முன்னாடி குடும்பமே சவால் விட்டுட்டு போக மொத்த குடும்பமும் உடைஞ்சு போய் நிற்கிறாங்க. இனி எந்த பிரச்சனையுமே பாக்கியமே பண்ண முடியாத அளவுக்கு போலீஸே சரியான ஆப்பெடுத்து அச்சு தான் அனுப்பி விட்டுருக்கவும் செய்கிறாங்க. பாக்கியமும் மாணிக்கமும் அப்படியே நொறுங்கி போய் தான் நிற்கிறாங்க. கூடவே தங்கமயில் அழுதுகிட்டே தான் நிற்கிறாங்க. இங்கே வீட்டுக்கு போன பிறகு வீட்டில் இருக்க எல்லாரும் மீனா கிட்ட கேட்க, மன்னிச்சிருங்க அத்தை, ஆனால் இந்த ஒரு விஷயம் தான் இன்னைக்கு உங்களை காப்பாற்றிருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு வீட்டில் பாண்டியன் கோமதின்னு இந்த வீட்டுக்கு அவங்களா கூட்டிகிட்டு வந்த பொண்ணுங்க கூட நல்ல பொறுப்பாக தான் இருக்காங்க. நான் செஞ்சது பெரிய தப்பாக செஞ்சுட்ட சரவணன் வாழ்க்கைன்னு கவலைப்பட்டு உட்காந்துருக்காங்க. கடைசியில் மொத்த வாழ்க்கையை இழந்து தம்மா அப்பா பச்சை கேட்டு உருப்படாமல் போயிட்டுருக்காங்க தங்கமயிலும். இந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி ஆதரவை தருவீங்க.